ஐயா உண்டு. அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். குறிப்பாக நம்ம சாணான் யூடியுப் சேனல் அவங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கம். ஐயா, உங்கள் சேனலில் வந்து ரொம்ப அற்புதமாக நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. ஆரம்பத்தில் இருந்தே எது உண்மையான ஏடு அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு விவாதத்தை தொடங்குனீங்க. அதுக்கப்புறம் வந்து நாடார்கள் அப்படிங்கிற ஒரு விவாதமும் நீங்கள் முன் வச்சீங்க. அதுக்கப்புறம் ஒரு அகில திரட்டு வந்து ஐஎஸ்எஃப் வெளியிட்டாங்க. அதில் உள்ள வருடத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணி குறை சொல்லி பேசுனீங்க. இந்த பதிவுகளெல்லாம் வந்து நீங்கள் ரெண்டு பேர் பேசக்கூடிய எல்லா பதிவுகளுமே வந்து அற்புதமாக இருக்குது. நீங்கள் விவாதம் பண்ணுறது, எங்களுக்கு சொல்லித்தரது அனைத்துமே சிறப்பாக இருக்குது. ஆனால் ஐயா வழி அப்படின்னு பயணிக்கும்போது இளைஞர்களாகிய எங்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய பாதை அப்படின்னு நாங்கள் யூடியூப் எடுத்து பார்த்தா அனைத்துமே ஒருத்தங்க ஒருத்தங்க குறை சொல்கிறதும் இன்னொருத்தங்களை பற்றி தவறாக பேசுகிறதும் அப்படி தான் வந்து வீடியோக்கள் இருக்கிறதே தவிர எப்படி பயணிக்கணும், இப்போ ஏடு வந்து எதுக்காக, நம்ம வாசித்தா என்ன பலன் கிடைக்கும், வழிபாடு எப்படிப்பட்ட வழிபாடு அப்படின்னு நல்ல விஷயங்கள் வந்து நீங்கள் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அடியனுடைய விருப்பம். ஏன்னா இளைஞர்களுக்கு வந்து நம்ம மதத்தை நம்மளே குறை சொல்லி அந்த குறைகளை மட்டும் எடுத்து எடுத்து ஆராயிறது வேலை கிடையாது. இப்போ இறைவன் வந்து நம்மளை தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் ஒரு வழிபாடு அப்படின்னு ஒன்று தந்து நமக்கென்று ஒரு ஆகமத்தை தந்து அந்த ஆகமத்தினுடைய நல்ல கருத்துக்களை நீங்கள் எடுத்து பயணித்தா நிச்சயமாக தருமயுகம் அப்படிங்கிற ஒரு நிலையை அடையலாம் அப்படிங்கிறது தான் ஐயா நமக்கு தந்திருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் போடக்கூடிய பதிவுகள் நிச்சயமாக வந்து இப்போ அகில திரட்டு ஓகே, நீங்கள் வச்சிருக்கிறதே உண்மையான ஏடாக இருக்கட்டும், அந்த ஏட்டில் என்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, நீங்கள் வந்து மக்களுக்கு இப்போ எங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து பயணித்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறாங்க. நம்ம விவாதத்தை முன் வச்சு நமக்குள்ள வந்து ஒரு குழப்பத்தை கொண்டு வருவதுக்கு பதிலாக பயணிக்கிறதுக்கு என்ன வழி, இப்போ வந்து நீங்கள் என்கிட்ட இருக்கிறது தான் உண்மையான ஏடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதனால் வந்து இப்போ சுவாமி தோப்பு நிர்வாகிகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பதி இப்போ அம்பலப்பதியில் இருக்கிறாங்க, அப்புறம் ஏடு வந்து வெளியிட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, பாராயணக்காரங்க இருக்கிறாங்க. எல்லாரையும் ஒருங்கிணைச்சி நம்ம வந்து ஒரு நூல் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் வெளியிடுவதற்கு ஒரு ஒரு கூட்டமைப்பு வந்து உண்டு பண்ணி நீங்கள் வந்து பேசலாம். அதுக்கப்புறம் நல்ல நூல்கள் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற வந்து எடுத்து சொல்லலாம்.
இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் பதிவு பண்ணினீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது இல்லாமல் ஒருத்தங்களை ஒருத்தங்க குறை சொல்லி, இப்போ ஐயா வந்து குறை சொல்கிறதுக்கு சொல்லலை, எதுவாக இருந்தாலும் சரி நான் பார்த்துக்கொள்கிறேன், தன்னை அறியதற்கு என்ன வழி அப்படிங்கிறது தான் நமக்கு தந்திருக்கிறாரு. அதனால் வந்து நீங்கள் நிறைய பதிவுகள் இது வரைக்கும் போட்டது போதும். எங்களுக்கு வந்து பயணிக்கிறதுக்கு இப்போ உங்கள் சேனலை பார்த்தா வழிபாடு எப்படி இருக்கணும் அதை வந்து நீங்கள் எங்களுக்கு சொல்லி தரலாம். ஒரு பணிவிடை நம்ம வந்து எப்படி வைக்கணும் அதை வந்து நீங்கள் கற்றுத்தரலாம். அப்படி நிறைய நல்ல விஷயங்களை வந்து ஒரு பதிவாக நீங்கள் வந்து பதிவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது வந்து அடியனுடைய வேண்டுதல். இதையும் நீங்கள் விவாதமாக எடுத்து பயணிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக என்னன்னா நீங்கள் பதிவு பண்ணக்கூடிய வீடியோக்கள் இனி வந்து ஒரு நேரடி விவாதம். இப்போ சிவசுந்தரன் ஐயாவை பற்றி பேசுகிறீங்கன்னா அவங்க கூட ஒரு நேரடி விவாதம் பண்ணி உங்கள் வீடியோவில் பதிவிடுங்க. இப்போ என்னை பற்றி பேசுகிறீங்கன்னா நம்ம நேரடியாக ஒரு விவாத மேடை அப்படி வந்து ஒரு பதிவு போடலாம். ஜனாதிபதி ஐயாவை பற்றி பேசுகிறீங்கன்னா அவங்கள பற்றி நேரடி ஒரு விவாத மேடை அப்படி நீங்கள் வந்து விவாதம் பண்ணி அவங்க சொல்கிற கருத்தையும் நீங்கள் உங்கள் யூடியூப்பில் பதிவு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இப்போ சான்று எதுவுமே தெரியாது, ஏன்னா நாங்கள் நம்பிக்கை மட்டும்தான் பயணிச்சுட்டு இருக்கிறோம் ஐயா வழி. இப்போ என்னுடைய தந்தை வந்து எனக்கு சொல்லி தந்தாங்க, எங்கள் ஊரில் வந்து நாராயணசாமி திருக்கோயில் தான் எங்கள் ஊரில். இப்போ வந்து தில்லைப்பதி அப்படின்னு பெயர் வச்சு வழிபாடு நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம். பிறந்ததுல இருந்தே எனக்கு வந்து சாமி தோப்புக்கு முன்னாடி எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய தாங்கல் தான் தெரியும். அதனால் இங்கே ஐயா வழி எப்படி நாங்கள் வந்து ஏடு வாசிக்கிறோம், எங்களுக்கு இங்கே என் தந்தை வாங்கி தந்த ஏடு தான். அதிலிருந்து நான் வந்து கேள்வி கேட்டு எங்கள் அப்பாட்ட கேள்வி கேட்கல, எனக்கு வந்து ஓலைச்சுவடியை பார்த்து தான் படிக்கணும் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லலை. அதனால் இப்போ உங்கள் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் பதியை பற்றி தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால் தெரியதற்கு ஆசைப்படும் போது நீங்கள் வந்து எடுத்து பண்ணக்கூடிய விவாதங்கள் அனைத்துமே வந்து பயணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மற்றவங்க வந்து எளிமையாக நம்மளை வந்து குறை சொல்லிடலாம். அதனால் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய வந்து நாங்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்குறோம். அதனால் ஒரு பதிவு நல்ல விஷயங்களாக வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐயா உண்டு. நன்றி ஐயா. நீங்கள் கண்டிப்பாக இதுக்கும் வந்து ஒரு பதில் எனக்காக ஒரு பதிவு பண்ணுங்கள். ஐயா உண்டு.